பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி பொதுக்காலம் ஐந்தாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
அன்புக்குரியவர்களே, உப்புச்சிலை ஒன்று கடற்கரை ஓரமாக நின்று கொண்டிருந்தது. கடலில் இருந்து எழும்பிய அலைகள் அவ்வப்பொழுது அதன் மீது பட்டு அதன் ஒரு பகுதி கரைந்திருந்தது. அதே வேளையில் பகல் நேரத்தில் அந்த உப்புச்சிலை மீது விழுந்த சூரிய ஒளி அச்சிலையை மிளிரச் செய்தது. உப்புச்சிலை சூரியனை பார்த்து, இந்த கடலை பார்த்தாயா? என்னை நாள்தோறும் கரைத்து அழித்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீயோ என்னை ஒளிரச் செய்கின்றாய். நீ எனக்கு நல்லது செய்கின்றாய். ஆனால் இந்த கடலோ எனக்கு வஞ்சகம் செய்கிறது என்று புலம்பியது. அதற்கு சூரியன், அப்படியல்ல, நீ கரைவதற்கு என்று படைக்கப்பட்டவன். கரையும் பொழுது மட்டுமே நீ பயன்பாடு உள்ளவனாக இருக்க முடியும். நானோ ஒளிர வைப்பதற்கென்று பிறந்தவன். நான் பார்ப்பவற்றை ஒளிர வைப்பது என் வேலை. அவரவருக்கு என்று உள்ள தனித்தன்மையை புரிந்து கொண்டு சுற்றியுள்ள சூழ்நிலையை உயர்த்துவதே நமது வேலை. நீ பிறந்த இடம் கடல். கடல் உனக்கு வஞ்சகம் செய்யாது. உன்னை அவ்வப்பொழுது கரைத்து உனது பயன் என்ன என்பதை கடல் உனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது, அவ்வளவுதான் என்று பதில் கொடுத்ததாம். உலகில் உள்ள அனைத்து பொருட்களும் பயன்பாடு உள்ளவையாக இருந்தாலும் உப்பு மற்றும் ஒளி ஆகியவற்றின் பயன்பாடுகள் கொஞ்சம் அதிகம். இன்றைய நற்செய்தி இந்த இரண்டு பொருட்கள் குறித்தே பேசுகிறது. நமது வாழ்வும் பயன்பாடு உள்ள வாழ்வாக வாழ்வதற்கான அருளை இறைவன் இன்றைய நாளில் நமக்கு தருவாராக.
முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐம்பத்தி எட்டு, இறைவசனங்கள் ஏழு முதல் பத்து முடிய. ஆண்டவர் கூறுவது: பசித்தோர்க்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும், தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும், உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும், உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு. அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும், விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். உன் நேர்மை உனக்கு முன் செல்லும். ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும்.
அப்போது நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரலிடுவாய், அவர் இதோ நான் என மறுமொழி தருவார். உன்னிடையே இருக்கும் நுகத்தை அகற்றிவிட்டு சுட்டிக்காட்டி குற்றஞ்சாட்டுவதையும் பொல்லாதன பேசுவதையும் நிறுத்திவிட்டு பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும். இருண்ட உன் நிலை நண்பகல் போல் ஆகும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவருக்கு அஞ்சுவோர் இருளில் ஒளியென மிளிர்வர். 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 இருளில் ஒளியென மிளிர்வர். இருளில் ஒளியென அவர்கள் நேர்மையுள்ளவரிடையே மிளிர்வர். அருளும் இரக்கமும் நீதியும் உள்ளோராயிருப்பர். மனமிரங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மையடைவர். அவர்கள் தம் அலுவல்களில் நீதியுடன் செயல்படுவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோர் இருளில் ஒளியென மிளிர்வர். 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 இருளில் ஒளியென மிளிர்வர். எந்நாளும் அவர்கள் அசைவுறார். நேர்மையுள்ளோர் மக்கள் மனதில் என்றும் வாழ்வர். தீமையான செய்தி எதுவும் அவர்களை அச்சுறுத்தாது. ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வதால் அவர்கள் இதயம் உறுதியாயிருக்கும்.
ஆண்டவருக்கு அஞ்சுவோர் இருளில் ஒளியென மிளிர்வர். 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 இருளில் ஒளியென மிளிர்வர். அவர்கள் நெஞ்சம் நிலையாயிருக்கும், அவர்களை அச்சம் மேற்கொள்ளாது. அவர்கள் வாரி வழங்கினர், ஏழைகளுக்கு ஈந்தனர். அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும். அவர்களது வலிமை மாட்சியுடன் மேலோங்கும். ஆண்டவருக்கு அஞ்சுவோர் இருளில் ஒளியென மிளிர்வர். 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 இருளில் ஒளியென மிளிர்வர்.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஐந்து முடிய. சகோதரர் சகோதரிகளே, கடவுளை பற்றிய மறைப்பொருளை அறிவிக்க நான் உங்களிடம் வந்தபோது மிகுந்த சொல் வன்மையுடனோ ஞானத்துடனோ வரவில்லை. நான் உங்களிடையே இருந்தபோது மெசியாவாகிய இயேசுவை தவிர, அதுவும் சிலுவையில் அறையப்பட்ட அவரை தவிர வேறு எதையும் அறிய வேண்டும் என்று நினைக்கவில்லை. நான் உங்கள் நடுவில் வலுவற்றவனாய் மிகுந்த அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் இருந்தேன். நான் பறைசாற்றிய செய்தி ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை. ஆனால் அது தூய ஆவியின் வல்லமையை எடுத்து காட்டுவதாக அமைந்தது. உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளின் வல்லமையே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, வசனங்கள் பதிமூன்றிலிருந்து பதினாறு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பு உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்க முடியும்?
அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். மலைமேல் இருக்கும் நகர் மறைவாயிருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்கு கீழ் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பார்கள். அப்பொழுதுதான் அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயலைக் கண்டு உங்கள் விண்ணகத் தந்தையை போற்றி புகழ்வார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, விவிலியத்தில் கடவுளுக்கு பல்வேறு வகையான உருவகங்களும் உவமைகளும் பயன்படுத்தப்படுவது நாம் அறிந்ததே. அப்படிப்பட்ட உருவகங்களில் ஒன்று ஒளி என்பது, இன்னொரு உருவகம் உப்பு. முதலாவதாக ஒளி என்கிற உருவகம் கடவுளுக்கு எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்று பார்க்கலாம். ஆண்டவரே என் ஒளி என்று திருப்பாடல் இருபத்தி ஏழு இறைவசனம் ஒன்றிலும், உமது ஒளியால் யாமும் ஒளி பெறுகிறோம் என்று திருப்பாடல் முப்பத்தி ஆறு ஒன்பதிலும் நாம் வாசிக்கின்றோம். சவுல் தமஸ்குவை நெருங்கிய பொழுது அவரை தடுத்து ஆட்கொண்ட கடவுள் ஒளி வடிவிலேயே அவருக்கு தோன்றியதாக நாம் வாசிக்கின்றோம். அவர் தமஸ்குவை நெருங்கிய பொழுது திடீரென வானத்திலிருந்து தோன்றிய ஓர் ஒளி அவரை சூழ்ந்து வீசியது என்று லூக்கா எழுதுகின்றார். திருத்தூதர் பணி ஒன்பது மூன்று. கிறிஸ்தவ ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, இந்திய ஆன்மீக மரபின் பொக்கிஷமாக கருதப்படும் உபநிடதங்களில் கூட கடவுள் ஒளியாக இருக்கிறார் என்கிற செய்தி காணப்படுகின்றது. உலகின் ஆதி காரணமாக இருக்கும் பிரம்மன் ஒளியாக இருக்கின்றார் என்று அங்கு கடவுள் ஒளியாக உருவகப்படுத்தப்படுகின்றார். மேலும் உபநிடதங்களில் ஆங்காங்கே பிரம்மன் உண்மையிலேயே ஒளியாக இருக்கின்றார், பிரம்மனின் ஒளியால் உலகில் உள்ள அனைத்தும் ஒளிர்கின்றன, தன்னிலே ஒளியை தாங்கியிருக்கும் பிரம்மன் உலகில் உள்ள ஏனைய அனைத்தையும் ஒளிர வைக்கின்றார் முதலிய வாக்கியங்கள் காணப்படுகின்றன. ஒளியானது இருளை போக்குகின்றது, வழியை கண்டுகொள்ள காரணமாக இருக்கின்றது, வெம்மையை தருகின்றது. கடவுளும் ஆன்ம இருளை போக்குகின்றார், வாழ்வின் வழியை நாம் கண்டுகொள்ள காரணமாக இருக்கின்றார், அன்பு என்னும் வெம்மையை தருகின்றார். ஒளியைப் போலவே உப்பும் கடவுளுக்கு பயன்படுத்தப்படும் ஒரு உருவகமாக இருக்கின்றது. எலிசா எரிக்கோ நகரில் குடிக்க தகுதியற்றதாக இருந்த நீரில் உப்பை கொட்டி அதை நன்னீராக மாற்றியதாக விவிலியம் நமக்கு சொல்லுகின்றது. அரசர்கள் இரண்டாம் புத்தகம் பிரிவு இரண்டு இறைவசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு முடிய.
இதை ஒரு அடையாள நிகழ்வாக நாம் பார்க்க முடியும். மனித குலம் பாவத்தின் காரணமாக வாழ தகுதியற்ற ஒன்றாக தன்னையே மாற்றிக்கொண்டது. இத்தகைய சூழ்நிலையில் உப்பாக இறைவன் தன்னை மனித குலத்தோடு இணைத்து கொண்டு மனித குலத்தை மீட்டெடுத்து நன்மையின் பாதையில் நிலைநிறுத்துகின்றார். இந்து மரபிற்கு வருகின்ற பொழுது பிரகதாரண்ய உபநிடதத்தில் காணப்படக்கூடிய ஒரு கதை. சீடன் ஒருவன் குருவிடம் வந்து, கடவுள் எல்லா இடத்திலும் இருப்பதாக கூறுகிறீர்கள், ஆனால் நான் அவரை ஒரு இடத்தில் கூட பார்ப்பதில்லை என்று குறைபட்டு கொண்டானா. குரு அவனிடம் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரையும் ஒரு தட்டில் கொஞ்சம் உப்பையும் கொண்டு வரச் சொன்னார். அவனுக்கு முன்பாகவே உப்பை தண்ணீரில் கலக்கினார். சீடனிடம் தண்ணீரில் உப்பு இருக்கிறதா என்று கேட்க அவனும் ஆம் என்று பதில் கொடுத்தான். எங்கே காட்டு என்று கேட்டார் குரு. ஒரு சில வினாடிகள் யோசித்த அவன், பார்க்க முடியாது, ஆனால் சுவைக்க முடியும் என்றானாம். குருவும், இப்பிரபஞ்சத்தில் கலந்திருக்கும் கடவுளை நாம் பார்க்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக அவரை உணர முடியும் என்றாராம். அன்பிற்குரியவர்களே, உப்பானது உணவுக்கு சுவை சேர்க்கிறது, உணவு கெடாமல் பார்த்து கொள்ளுகின்றது, தன்னையே மறைத்து பலன் தருகிறது. கடவுளும் வாழ்வுக்கு சுவை சேர்க்கின்றார், வாழ்வு பாவத்தால் கெட்டுப்போகாமல் பார்த்து கொள்ளுகின்றார், தன்னையே மறைத்து அனைத்தையும் இயக்குகின்றார். கடவுளுக்கு பயன்படுத்தப்படும் இவ்விரு அடையாளங்களையும் நற்செய்தியில் இயேசு மனிதர்களுக்கு பயன்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். இதன் மூலம் நாமும் கடவுள் தன்மையை நம்மில் தாங்கியிருக்கிறோம் என்கிற செய்தியை நமக்கு வழங்கி அந்த கடவுள் தன்மையை வெளிக்கொணர்வதற்கான அழைப்பையும் இயேசு நமக்கு தருகிறார். நம்மில் பொதிந்திருக்கின்ற கடவுள் தன்மையை வெளிக்கொணர்வதற்கான வழியை முதல் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. உன்னிடையே இருக்கும் நுகத்தை அகற்றிவிட்டு சுட்டிக்காட்டி குற்றம் சாட்டுவதையும் பொல்லாதன பேசுவதையும் அகற்றிவிட்டு பசித்திருப்போருக்கு உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும், இருண்ட உன் நிலை நண்பகல் போல ஆகும் என்ற எசாயாவின் வார்த்தைகள் நம்மிலே புதைந்திருக்கக்கூடிய ஒளியாகிய கடவுளின் பிரசன்னத்தை கண்டுகொள்வதற்கான வழிகள் எவை என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. அதாவது, நம்மை ஆட்டி படைக்கும் சுய அடிமைத்தன நுகங்களை அகற்றுவதும், பிறரை பற்றி பொல்லாதவை பேசி குற்றம் சாட்டுவதை நிறுத்துவதும், ஏழை எளியோரின் தேவைகளை நம்மால் முடிந்த அளவிற்கு நிறைவேற்றுவதும் கடவுள் சுட்டிக்காட்டும் வழிகளாக இருக்கின்றன.
இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல் இன்னொரு வழியை நமக்கு எடுத்துரைக்கின்றார். தன் சொந்த பலத்தையும் அறிவாற்றலையும் சார்ந்து நில்லாமல் கடவுளையும் அவரது ஆற்றலையும் சார்ந்து நிற்பதே அந்த வழி. தான் கொரிந்தியர்களுக்கு நற்செய்தி அறிவிக்க தனது சொல்வன்மையையோ தனது ஞானத்தையோ அல்லது ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களையோ நம்பியிருக்கவில்லை என்றும், மாறாக சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவிலும் தூய ஆவியின் வல்லமையிலுமே தனது வல்லமையை கண்டதாக புனித பவுல் குறிப்பிடுகின்றார். தன்னை மையப்படுத்துகிற மனிதர் தன்னையும் இழப்பார், பிறரையும் இழப்பார், கடவுளையும் இழப்பார். கடவுளை மையப்படுத்துகிற நபர் தன்னையும் கண்டுகொள்ளுவார், பிறரையும் கண்டுகொள்ளுவார், கடவுளையும் கண்டுகொள்வார் என்பதே புனித பவுல் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. மன்றாடுவோமாக. இறைவா, உமது சாயலாக படைக்கப்பட்ட நாங்கள் உமது வாழ்வை எம் வாழ்வாக்கி, உம் குணங்களை எம் குணங்களாக்கி வாழ்வை முழுமையாக வாழ வரம் தருவீராக. ஆமென்.
உலகின் இருளில் வழி தெரியாத போது எம்மை தேடி வந்த இயேசு நீரே. உப்பு போல சுவையாய் வாழச் சொன்னீர், ஒளி போல ஜொலிக்க அழைத்தீரே. உலகிற்கு ஒளியாயிருக்கிறோம், மலை மேல் நகரம் மறையாதே. எங்கள் ஒளி மனிதர் முன் பிரகாசித்து தந்தையின் மகிமை வெளிப்படவே. விளக்கை ஏற்றி மறைத்து வைப்பதில்லை, அது எல்லோருக்கும் ஒளி தருமே.
எங்கள் செயல்கள் அன்பாய் மார்ந்தடிட உமது நாமம் புகழ் பெறுமே.
உலகிற்கு ஒளியாயிருக்கிறோம், மலை மேல் நகரம் மறையாதே. எங்கள் ஒளி மனிதர் முன் பிரகாசி.
தந்தையின் மகிமை வெளிப்படவே. சுயநலத்தை விட்டு சேவை செய்வோம், உம்மை போல வாழ முயல்வோம்.
இருளில் தவிப்போர்க்கு நம்பிக்கையாய் உமது ஒளியை எடுத்து செல்வோம்.
ஒளியே இயேசுவே வழி காட்டுமே, எங்கள் வாழ்வில் நீர் ஜொலிக்கவே.
உலகம் காணும் நற்செய்தியாய் எம்மை மாற்றி நடத்துமே.